சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
யாரு? என்னாச்சு? ஐயோ என்னங்க என்னாச்சு? என்னங்க ஆச்சு? அத்தை இங்க வாங்கல. ஐயோ என்னங்க அத்தை, என்னங்க என்னாச்சு அவருக்கு? அத்தை இங்க வாங்கல. என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
ஐயோ ராஜா, ராஜா, என்னடா இதெல்லாம்?
அத்தை
ஆ ஏய், வீடு வந்தாச்சா?
வந்துச்சு சார்.
ராஜாமணி, நீங்களும் என்ன வீடு கொண்டு வந்து சேர்த்துனீங்க. பைக் ஓட்டிட்டு எப்பட்றா வீடு வந்து சேர்றதுன்னு யோசித்தேன். நல்ல வேலை என்னை கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
சார் நான் வரேன் சார்.
அண்ணே காபி சாப்பிட்டு போகலாண்ணே.
பரவாயில்ல இருக்கணும் சார்.
இருங்கண்ணா ஒரு நிமிஷம் எந்திரிச்சுக்கிறேன். ஆ
என்னாச்சுங்க உங்களுக்கு?
அட புடி. ஆ ஆ
உங்களை தான் கேக்குறேன், தலையில கட்டு போட்டிருக்கீங்களே என்னாச்சு?
ஆ அடிபட்டா கட்டு தான் போடுவானுங்க. ஆர்டி ஆஃபீஸுக்கு போனால் எட்டு போடுவாங்க, ஆஸ்பத்திரிக்கு போனால் கட்டு போடுவாங்க. கேட்குற கேள்வி.
ஐயோ அத்தை தலையில பலமா அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ உளறாரு.
ஆ
எனக்கு ரொம்ப பயமா இருக்குத்த.
ராஜா, என்னடாச்சு உனக்கு?
அந்த காஞ்சனாவோட புருஷன் பாலாஜி என்னை கட்டையில் அடிச்சிட்டாம்மா.
பாவி சிரிக்கி என்னென்னமோ செஞ்சு பார்த்தா கடைசியில அவ புருஷனை வச்சு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாளா? என் பையன் அடிச்சவனோட கை அப்படியே ஒடிஞ்சு போகணும். அவன் குடும்பமே ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஜெயந்தி, கொஞ்சம் வெந்நீர் வை.
ஆ
வெந்நீர் ஒத்தரம் கொடுத்தா கொஞ்சம் தலைவலி கம்மியா இருக்கும். ஐயோ, என் புள்ள தலையில இப்படி அடிச்சிருக்கானே, நாசமா போறவனுங்க.
அட நீ வேறு தலையமுத்தாத.
என் பிள்ளை எப்படியா கண்ணு தெரியாம அடிப்பானுங்க. அவன் கை கால் விளங்காம போட்டோம்.
ஏம்மா நான் அடி வாங்கினது நீயே சத்தம் போட்டு ஊரெல்லாம் காமிச்சு கொடுத்துரு போல இருக்கு. போ போய் கதவை சாத்திட்டு வந்து கத்து.
டேய், ஊர்ல உத வாங்கறதுக்காட நான் உன்னை பெத்து வச்சிருக்கேன்.
மா, அந்த முளியங்கன்னு இன்னைக்கு வேணான்னு ரெண்டு அடி அடிச்சிருக்கலாம். ஆனால் நாளைக்கு நான் அடிக்க போகிற அடி அவனால் தாங்கிக்க முடியாது. அது மரண அடியாக இருக்கும் பாரு.
வேண்டாங்க, விட்டுருங்க. எதுக்கு வீண் பிரச்சனை? பட்ட அவஸ்தை எல்லாம் போதும். இப்ப கஷ்டப்படுறது யாரு?
ஜெயந்தி, என்ன பேச்சு பேசுற நீ? அவ என்ன வேணாலும் பண்ணுவா, அதை பார்த்துட்டு என் புள்ள சும்மா இருக்கணுங்கிறியா?
நான் அப்படி சொல்லலத்த. எதுக்கு மேல மேல பகையை வளர்க்கணும்? சமாதானமா போயிடலாம்ல.
என்ன சமாதானம் வேண்டி இருக்கு? கட்டின புருஷனை ஒருத்தன் கண்ணு மண்ணு தெரியாம போட்டு அடிச்சிருக்கா, அதை பார்த்து உன் ரத்தம் கொதிக்கல, உனக்கு வயிறு எரியல?
எல்லா வேதனையும் எனக்கும் இருக்குத்த. நான் ஒண்ணும் மறக்கட்ட இல்ல.
ஆனா அவர் இவர் அடிச்சிட்டாருன்னு இவர் சொல்றதே வேத வாக்கா நினைச்சு பேசாதீங்க. இவர் வம்புக்கு போகாம அவங்க எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
அப்படின்னா சும்மா இருந்தவன நான் தான் வம்பு கிழுத்தாங்கிறியா?
நான் அப்படி சொல்லலைங்க.
வேற எப்படி சொன்ன? நான் அடி வாங்கினது உனக்கு அதிர்ச்சியே இல்ல? அடிச்சவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க.
இல்லைங்க, பகையை வளர்த்துட்டு போனா அதுக்கு ஒரு முடிவே இல்ல. நீங்க ரெண்டு பேரும் நீயா நானான்னு போட்டி போடுறதுல பாதிக்கப்படுறது யாரு? நம்ம குடும்பம். நம்ம குடும்பத்தோட அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே போச்சு. அதனாலதான் வேணாம்னு சொல்றேன்.
ஜெயந்தி, நியாயம் எது அநியாயம் எதுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம்.
இன்னொரு தடவை எனக்கு அறிவுரை சொன்ன நீ இந்த வீட்லயே இருக்க மாட்ட.
இது பாருங்க, நம்ம குடும்ப நன்மைக்காக சொல்றேன். இல்ல இதுக்கு மேலே நான் இப்படிதான் இருப்பேன் அடம் பிடிச்சீங்கன்னா உங்க இஷ்டம். ஆனா இதுக்கு மேல எப்ப பார்த்தாலும் நீ இந்த வீட்டுல இருக்க மாட்டே, வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவேன்னு மட்டும் சொல்லாதீங்க. நான் ஒண்ணு விதிக்கிட்டு போயிங்க இல்ல.
ஜெயந்தி, என்ன நினைச்சு பேசிட்டு இருக்க நீ? பாவம் அவன் அடிபட்டு வந்திருக்கான். அவன்கிட்ட ஆறுதல நாலு வார்த்தை பேசாம அவன்கிட்ட விவாதம் பண்ணிட்டு இருக்கியே. படிச்சிருக்கல்ல, அறிவில்ல உனக்கு? போ, போய் வேலையை பாரு. டேய், நீ போய் ரெஸ்ட் எடுறா. மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல. இரு, சுடுதண்ணி உத்தரம் கொடுக்குறேன். ஐயோ ஆறி போயிடுச்சு, இரு சூடு பண்ணிட்டு வரேன். டேய், போய் அவகிட்ட வம்பு இழுக்காம ரெஸ்ட் எடுப்போ.
இல்லம்மா, அவளை பார் அவளை.
டேய், இப்பதானே சொன்னேன், சரியானு போ.
Five ten sir, five ten sir, five ten sir, ah fifty. Six ten sir, six ten sir, sixty.
Tiffin சாப்பிட்டியா குட்டி?
சாப்பிட்டம்மா.
ம். உங்க அப்பா எங்கடி?
இன்னும் வரலையேம்மா.
இன்னும் வரலையா? ஹலோ, பாலாஜி இருக்காருங்களா?
எந்த பாலாஜி மேடம்?
இது வைசாக்லேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தாரே அவரு.
அவர் ஆஃபீஸ்க்கே வரலீங்களே.
ஆஃபீஸ்க்கே வரலையா?
ஆமாம் மேடம்.
ஓ, thank you. ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? ஸ்வாதி, நீ ஹோம்ஒர்க் பண்ணிட்டுரு, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
என்னம்மா? சரிம்மா.
இறங்குமா.
ஐயோ, என்னங்க இது? எப்படி அடிபட்டது?
சொல்கிறேன், உள்ளே போகலாம்.
என்னாச்சு சுமதி?
உள்ளே போகலாம், வா வாமா.
என்னன்னு சொல்லுங்களேன்.
சொல்கிறேம்மா.
எனக்கு எனக்கு என்ன ஆச்சுங்க? எப்படி அடிபட்டது? என்னங்க நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்னம்மா என்னாச்சு? நீயாவது சொல்ல.
ம், ஒன்றும் இல்லை, உங்கள் அண்ணன் ராஜாவோட ஒரு வாக்குவாதம், சண்டை பெருசாச்சு, போட்டு அடிச்சிட்டான், அவ்வளோதான்.
என்னது, ராஜா அடிச்சிட்டானா? ராஸ்கல், என் மேல இருக்கிற கோவத்தை உங்க மேல காட்டியிருக்கானா? அவனுக்கு என்ன தைரியம் இருந்தா உங்களை அடிச்சிருப்பான். இருங்க வரேன்.
ஐயோ காஞ்சனா நில்லு, காஞ்சனா இப்போ எங்கே போயிட்டு இருக்க நீ?
ஆ, நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு கேள்வி அவனை கேட்டதா என் மனசு ஆறும்.
ஏமா உன்னை பொறுமையா இருக்க சொல்லி எத்தனை தடவை சொல்றேன், சொல்ற பேச்சு எங்கேயாவது கேட்குறியா நீ?
என்ன பொறுமையா இருக்க சொல்றீங்க? உங்களை அடிச்சு மண்டையை உடைச்சிருக்கா, பொறுமையா இருக்கணுமா? பொறுமை.
அவன் யார் அடிச்சான்? மச்சானை தானே அடிச்சான். மச்சானுக்குள்ள இது நடக்கிறது சகஜம், நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
எப்படிங்க அவன் உங்க மேல கைய வைப்பான்?
அட இப்ப நீ போய் கேட்கறதால அவன் பண்ண தப்பு ஒத்துக்க போறானா? சண்டை தான் பெருசாகும், சும்மா இருக்க மாட்டியா நீ?
ஆ, அவனுக்கு சண்டை போட தெரிஞ்சா எனக்கும் சண்டை போட தெரியும். விடுங்க என்ன.
அம்மா கொஞ்சம் பொறுமையா இரு, ஏன் இப்படி பத்திரக்காளி மாதிரி கத்துற நீ? ஒன்றும் நடக்கல, ஹாஸ்பிட்டல்லேருந்து நீ வந்துட்டியா? அதுக்கப்புறம் அவனுக்கு எனக்கு ஒரு வாக்குவாதம். அவன் தம்பி அவன் சப்போர்ட் பண்ணான், அது எனக்கு பிடிக்கல, அது கைகலப்பில் போய் முடிஞ்சிருச்சு. இதுக்கு நடுவில் சுமதி வந்து நின்று இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாளா, அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
ஐயோ,
ஒன்றும் ஆகல, அவளை டாக்டர்கிட்ட கூட்டு போனேன். வீக்காக இருக்காளாம், ட்ரிப்ஸ் ஏற்றணும்னு சொன்னாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றி கூட்டு வரேன், அதுதான் இவ்வளோ லேட்டு.
உனக்கு என்னமாச்சு?
இல்லக்கா, அவங்க ரெண்டு பேருக்கும் திடீர்னு சண்டை வந்துடுச்சா, அதை பார்த்ததும் நான் உடனே மயக்கடிச்சு விழுந்துட்டேன்.
ஐயோ, இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
பரவாயில்லக்கா.
என்னம்மா நீ படிச்ச பொண்ணா இருந்துட்டு இப்படி தைரியம் இல்லாம இருக்கியே. அவன் அவ்வளவு பேசுறானா நாலு வார்த்தை கேக்குறதுல?
என்னத்தை கேட்கறது, இதுக்கே வீட்டுக்கு கூட்டு போக மாட்டேன்னு அவன் ஹாஸ்பிட்டலே விட்டு போயிட்டான். சுமதி வேற அணு மேலே இருந்த பாசத்தில் அவங்க அக்காவை பகைச்சிக்கிட்டா. நான் தான் இந்த பிரச்சனைலாம் தீர்ற வரைக்கும் எங்கள் வீட்டிலே இருமான்னு கூட்டு வந்தேன்.
அதனால என்னங்க, தாராளமா இருக்கட்டும். அவ யாரு? நம்ம வீட்டு பொண்ணு. உண்மையை சொல்லணும்னா என்னாலதான் அவளுக்கு இந்த நிலைமையே. இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகிற வரைக்கும் நீ இங்கேயே இரு.
ம்.
ஏம்பா டாக்டர் கிட்ட போனீங்களே, என்ன சொன்னாரு? ரொம்ப அடிபட்டிருக்கா?
பள்ளையா, நீ வேணா உங்கள் அண்ணன்கிட்ட மறுபடியும் போய் சொன்னீன்னா அவனுக்கு திருப்பி அடிப்பானுங்க, அப்போ சரியாயிடும்னு சொன்னார்.
அப்ப நானே பதறி போயிருக்கிறேன் இந்த நேரத்துல விளையாடிக்கிட்டேன். இவருக்கு விளையாடுறதுக்கு நேரம் காலமே தெரியாது. நீ போமா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ.
அப்பா, இது உங்களுக்கு உண்மையான அடி இல்லையா, பொய்யா?
என்னடா செல்லம்? ஐயோ, விட்டா பிச்சு எடுத்துருவ போல இருக்கு. போமா, நீ போய் படிப்போ.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
யோ சும்மா நடிக்காத உட்காரியா.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ, பார்த்தா தெரியல.
Good morning sir. Good morning sir.
Ambuja நல்லா இருக்கிறியா? பார்த்தையா சாருக்கு எப்படி ஆகி போச்சு?
ஆ
நல்லபடியா வந்துட்டீங்க
ஏ நான் செத்து போயிடுவேன்னு பாத்தியா?
சார்.
போடா.
என்ன சார்?
ஏய் சாமிநாதா, பாத்தியா எப்படியெல்லாம் ஆகிப்போச்சு.
சார், நீங்கள் இல்லாமல் ஆஃபீஸே உப்பு சப்பு இல்லாமல் இருந்தது சார்.
ஆ
ஆ, எப்படியோ நல்லபடியாக வந்தீங்களே சார். நொண்டி நொண்டி வந்ததுக்கு ஒரு வீல் சேரில் வந்திருக்கலாம்ல.
ஏண்டா நீயுமா கிண்டல் பண்ற? போடா.
கிண்டல் பண்ணல சார்.
சாரை பார்த்தா பாவமா இருக்குதுல்ல.
ம்
சார், இப்போ எப்படி சார் இருக்குது? பரவாயில்லைங்களா?
ம்
சாரி சார், ஆஃபீஸில் நிறைய வேலை இருந்துச்சு, அதனால் உங்களை ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்க முடியல. தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆட நீ வரல, நான் வேலைதான் தள்ளு. ஆ ஆ
ராஜா சார், மேடம் உங்களை உள்ளே வர சொன்னாங்க.
எதுக்குயா உட்கார விட மாட்டாளே.
தெரியாது சார்.
ஆ ம்
என்னாச்சு ராஜா? எப்படி நடந்தது?
எப்படி நடந்துன்னு டெமோ பண்ணி காட்டவா? என்ன நக்கல் பண்றியா? உன் புருஷனை விட்டு என்ன அடிக்க சொன்னதும் இல்லாம அக்கறையை விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறியா
எதுக்கு அனாவசியமா அவர் மேல பழி போடுறீங்க? நீங்க தான் அவரை அடிச்சிருக்கீங்க.
அப்படின்னு அந்த அரைமட்டையும் சொன்னானா? புருஷன் பொண்டாட்டியும் சேர்ந்து என்ன கொல்ல பாக்குறீங்களா? நான் அவனை அடிச்சது தற்காப்புக்காகத்தான். ஆனா அவன் என் தலையில அடிச்சது கொல்றதுக்காக. இதை வாரி, இதை நான் சும்மா விட மாட்டேன் பாரு.
ராஜா ப்ளீஸ் அவசரப்படாதீங்க.
அப்போ அந்த முளியாங்கண்ண என்ன அடிச்சு கொல்ற வரைக்கும் பொறுமையா இருக்க சொல்றியா? அவனை அனுப்பிச்சு வச்சது நீ.
சரி சரி, நீங்க முதல்ல உட்காருங்க. ஏற்கனவே கால் அடிபட்டு பெண்டா இருக்கு, உட்காருங்க.
ஏய் சும்மா நடிக்காத. என்னைக்கோ ஒன்னு ஒரு நாள் பெண்டுன்னு அதை மனசுல வச்சுட்டு என்ன பழி வாங்குற.
ஐயோ நான் பழியெல்லாம்.
உன்னை நிரந்தரமா பெண்ட் ஆக்குறேன்டி, உன் குடும்பத்தை ரெண்டு ஆக்குறேன்டி. ஐயோ ஐயோ,
ஐயோ ராஜா ராஜா பாத்து. உங்களை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. இனிமேலாவது அடுத்தவங்க கஷ்டப்படும் போது பார்த்து சிரிக்காதீங்க. இது உங்க மனசு நோகடிக்கணுங்கிறதுக்காக சொல்லல, மத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். பார்த்து போங்க.
அட்வைஸ் பண்றியா? பண்ணு பண்ணு. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நீ அட்வைஸ் பண்றேன்னு பாக்குற.
என்னப்பா காஃபி சாப்பிட்டீங்களா?
ஆ, கொடுக்கறதுக்கு யார் இருக்கா? அவன் என்னடான்னா இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாடியே இருக்கா. எனக்கு காஃபி போட்டு சாப்பிட சோம்பேறித்தனமாக இருந்தது, அதான் அப்புறம் சாப்பிட்லான்னு விட்டேன்.
சரி நான் போட்டு தரேன்.
Thank you.
ஏங்க ஏன் பாவம் ராஜாவை போட்டு அந்த அடி அடிச்சிருக்கீங்க? ஆபீஸ்க்கு நடக்க முடியாம நொண்டிட்டே வந்தாரு, பாக்குறது கஷ்டமா இருந்தது.
ஆ, நான் அவனை அடித்தேன்னு சொன்னானா?
ம்.
ஏம்மா, நான் உனக்கு அன்னைக்கே சொன்னல அவன் தான் என்ன அடித்தான்னு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீ எதுக்காக அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
ஏய் ச்சே, அந்த ஆளுக்கு நான் எதுக்கு சப்போர்ட் பண்ண போறேன்? அது நமக்கு தான் அந்த கேரக்டர் பத்தி தெரியும்ல. அந்த ஆளே வாலண்டியர் பிரச்சனைக்கு வந்தாலும் நம்ம கொஞ்சம் அப்படியே தள்ளி நிக்கிறது பெட்டர். அது எதுக்கு நாம போய் சரிக்கு சரியா நின்னுட்டு இருக்கிறதுன்னு தான் சொல்ல வந்தேன்.
என்ன நீ மறுபடியும் மறுபடியும் அதையே பேசிட்டு இருக்க? நான் தான் அவனை அடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. அவன் ஆஃபீஸில் பார்த்து ஏதோ போட்டு கொடுத்துருக்கான், அதனால தான் நீ ஏடா கூடமா என்கிட்ட பேசிட்டு இருக்க.
சி சி அதெல்லாம் இல்லப்பா. அந்த ஆளுக்கு கொஞ்சம் வாய் அதிகம், கண்ணா பின்னான்னு பேசுவாரு. நீங்களும் அதுக்கு பதிலடி கொடுத்துருப்பீங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா பேசி கை கலப்பா இருக்கோம்ல, அதை தான் கேக்குறேன்.
அப்ப அவன் அடிச்சா வாங்கிட்டு வந்து நிக்க சொல்றியா? கட்டின புருஷன் அடி வாங்கிட்டு வந்திருக்காரு, அதை பத்தி ஒரு வார்த்தை விசாரிக்கல, என்னமோ அண்ணா அண்ணன்னு பேசிட்டு இருக்க. எங்க அண்ணனை எப்படி அடிச்சிருக்காங்க அத பத்தி அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா? கேட்க மாட்டேன். எப்படி கேப்ப? ஏன்னா எங்க அண்ணன் என்னை இங்க வச்சு பாத்துக்கிறது உனக்கு பொறுக்கல. ஏன் நீ ஏன் அடிக்க சொல்லிதாலும் சொல்லிருக்கலாம்.
ஏய், என்ன நீ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம உளறிட்டு இருக்க? இவர் அடிச்சாருன்னு ராஜா சொன்னாரு, கேட்டேன். இல்லன்னா விட்டுட்டு போற. நீ எதுக்கு குதர்க்கமா பேசுற? இல்ல நான் புரியாம தான் கேக்குறேன். உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
உன்னாலதாண்டி எங்க அண்ணனோட நிம்மதியும் சந்தோஷமும் குட்டிச்சோரா போயிடுச்சு.
கவிதா,
நீ சும்மா இருடா. அவ அண்ணனுக்கு அவ பறிஞ்சு பேசிட்டு வராள, உனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டாளா? எதுக்கும் இப்பவே முன்ஜாமீன் எடுத்துக்கோ. ஏன்னா இவ புருஷங்கிற காரணத்துக்காக நீ உள்ள போக வேண்டியது வந்தாலும் வரும்.
உன் புத்தி உன்னை விட்டு போகுமா? எப்ப பாரு வக்கீலு, கோர்ட்டு, டிவோர்ஸ்னு போவ.
ஆமா, இவங்க அப்படியே படித்தாண்டாத பத்தினி பாரு.
ஏ வாய மூடி, இல்லைன்னா இழுத்து போட்டு அரைஞ்சிருவேன் ராஸ்கல்.
பின்னடி லாரி ஏத்தி கொல்ல வந்த உன் அண்ணனுக்கே அப்படியே உருகி உருகி பேசுற. என் அண்ணனுக்கு நான் சப்போர்ட் பண்ண கூடாதா?
ஏச்சி வாய மூடு. சும்மா அண்ணன் அண்ணன் அப்படியே உருகுற. உனக்கு அவர் அண்ணன்னா எனக்கு புருஷன். என் புருஷன் மேல எனக்கு அக்கறை ஜாஸ்தி இருக்கு. தேவையில்லாம எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ண வாய மூடிட்டு உள்ள போ.
போறேன் போறேன்.
இவ்வளவு வாழ மாட்டா, வாழறவங்களை பார்த்தா வயித்தெரிச்சல்.
பாத்தியாண்ணா உன் பொண்டாட்டி உனக்கு முன்னாடி என்ன பேச்சு பேசுறா? இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன்.
கவிதா, க
என்ன கவிதா, உட்காருங்க. அப்படியே தங்கச்சி போறேன்னு உடனே கவிதா அப்படியே உருகுறீங்க. அவ ஷோ காட்டுறா, கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாருங்க, கவுந்தடிச்சு தூங்குவா. அவ எப்படிப்பட்ட நடிகை. வாங்க காஃபி சாப்பிடலாம் வாங்க.
அது ஒன்றும் இல்லை துரை, நான் இப்போ என் கொள்கையை கொஞ்சம் மாற்றிருக்கேன். அதை உனக்கு தெரியப்படுத்தணும்ல. நாளைக்கு நீ என்கிட்ட வந்து என்ன துரை திடீர்னு என்கிட்ட சொல்லாமல் கொள்கையை மாற்றிட்டீங்கன்னு கேட்கக்கூடாதுல்ல. அதான் என் கொள்கையை வெளிப்படுத்த என் தொண்டர்களை அனுப்பிச்சி வச்சிருந்தேன். என்ன கொள்கைன்னு யோசிக்கிறியா? ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பழைய மேட்ரு. இப்போ எந்த மாடாக இருந்தாலும் அடித்து தான் கறக்கணும். வந்தா பால், இல்லைன்னா ரத்தம்.
ம், அதுக்கு சாம்பிளாக தான் உன்னை லேசாக தட்டிட்டு வர சொன்னேன். பசங்க உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் ஓவராக தட்டிட்டாங்க போல் இருக்கு. அதுக்கு அவங்களுக்கு கச்சேரியெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், நீ ஒன்றும் வருத்தப்படாத. வாழ்க்கையில் அடிபட்டா தான் அனுபவமே கிடைக்கும். ஆமாம், இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்கிட்டெல்லாம் சொல்லிட்டியா?
ஆ இல்லப்பு, நீங்கள் என்ன அடிச்சது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப பயப்படுவாங்க. அதனால கதையவே மாற்றிட்டேன்.
இந்த விஷயத்துலலாம் நீ சரியாக தான் இருப்ப. ஆமாம் கண்ணு, தேதி ஆயிடுச்சே, ஏன் லேட் பண்ணுற? ஆ, ரொம்ப லேட் பண்ணா அப்புறம் நீ லேட் ராஜாவாயிடுவ. என்ன ஒன்று, நான் ஒரு நேரம் மாதிரி இருக்க மாட்டேன், பார்த்துக்க.
அப்பு, நான் இப்போ ரொம்ப நொந்து போயிருக்கேன். நீங்கள் என்னை அடிச்சு கொன்னாலும் அஞ்சு ரூபா கூட என்னால் ரெடி பண்ண முடியாது. என்னை என்னதான் செய்ய சொல்கிறீங்க?
வாங்கின பணத்தை வட்டியோட திருப்பி கொடுக்க சொல்கிறேன், வேற என்ன பண்ண சொல்கிறேன்? ஆ, இங்கே பாரு துரை, உனக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். நீ அடி வாங்கி மயக்கம் போட்டு விழுந்தாலும் தண்ணி தெளித்து மறுபடியும் அடிக்க சொல்லுவேன். ஏன்னா எனக்கு மனிதாபிமானம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த கொஞ்சம் நஞ்ச மனிதாபிமானம் போகிறதுக்குள்ள நீ வாங்கின பணத்தை மரியாதையாக திருப்பி கொடுத்துரு. நீ கிளம்பு துரை.
அப்பு
மறுபடியும் அங்கே பசங்க வர்ற மாதிரி வச்சுக்காத.
சரி அப்பு, நான் வர்றேன்.
அண்ணே என்னண்ணே அது? உன்னை யாரும் அடிச்சிட்டாங்களாமே? அடிச்சு அப்படின்னு சும்மா விட்டு வந்த கையை கால எடுத்துருக்கோணாமா நீ?
ஏன்டா தம்பி இப்படி கடைக்கு முன்னாடி சத்தம் போடுற? உட்காந்து பொறுமையாக பேசுறா.
என்னென்ன சத்தம் போடுறாங்கிற? நீ யாரு? உன் மேல ஒருத்தன் கையை வச்சிருக்கான், நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல, அவனை முட்டிக்கு முட்டி தட்டிருப்பாங்கல்ல.
ஆட, நான் போய் கேஸ் கொடுத்தா எந்த போலீஸ்காரன்டா நம்புவான்? இ த்ரீ போலீஸ் ஸ்டேஷனில் தம்பி ராமுவோட குழந்தைக்கு காஞ்சனா தான் ஐஸ்கிரீமில் விஷம் வச்சான்னு நான் போய் கேஸ் கொடுத்தேன்னு சொல்கிறானுங்க. இ டூ போலீஸ் ஸ்டேஷனில் அந்த ஆண்டவரப்பு விஷயமா ஒரு கேஸ் இருக்கு. எவன் என்ன நம்புவான்?
என்னண்ணே நீ? என்ன நீ எந்த இடத்துல அடி வாங்கின?
இங்கே பாடுறா, எவ்வளோ பெரிய காயம். முதுகுல பெரிய காயம், தொடையில காயம், அப்புறம் காலில் குச்சி வச்சு தாண்டா நடந்துட்டு இருந்தேன். இப்போ தான் நான் நல்லா நடக்கிறேன்.
ஐயையோ, நான் அதை கேட்கலண்ணே. எந்த ஏரியாவில் இந்த சம்பவம் நடந்துச்சு?
அதான் தம்பி ராமு குழந்தை அட்மிட் ஆயிருந்ததில்ல ஆஸ்பத்திரி, அதுக்கு நேர் எகுத்த மாதிரி.
ராமு குழந்தை அட்மிட் ஆன hospital R two police station, அது அந்த ஏரியாவில் தானே வரும். அங்கே போயிருக்க வேண்டியதானே, இன்னும் அந்த ஸ்டேஷன் போயிருக்க மாட்டியே.
அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்குடா. இ த்ரீல இருந்த இன்ஸ்பெக்டர் தான் அந்த ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கிறாரு.
போச்சுடா.
போட்டு வர்றா. அந்த காஞ்சனா புருஷனை எப்படி கஞ்சி காய்ச்சணும்னு எனக்கு தெரியும்.
அண்ணே, நான் இங்கே வந்ததே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் தான்.
என்றா தம்பி?
அதை மட்டும் நீ கேட்ட கொதிச்சே போயிடுவ.
டே என்னன்னு சொல்றா?
நம்ம குடும்பத்துக்கே அவமானண்ணே.
டே இப்ப சொல்றியா இல்ல என்ன மாதிரி உனக்கு அங்கங்க வீங்கிருமாமா? சொல்றா.
சொல்லாமா வேணாமா?